சந்திச்சா நான் சந்திச்சேன்னு சொல்லுவேன். எனக்கு என்ன பயமா இல்ல தயக்கமா சொல்லுவேன். சந்திச்சா நான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்ல போறேன். சும்மா நீங்களா ஒன்னு ஒரு சந்திச்சிருப்பாரா சந்திச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் நீங்களா.
seeman வந்து nirmala sitharaman அவர்களை சந்திச்சாங்களா, ஏன்னா கூட்டணி கிட்டேன்னு சொல்லிட்டுருக்காங்க, அப்போ seeman வந்து போயிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் மனசுலையும் ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்த. நாம் தமிழர் கட்சி பாஜக கூட கூட்டணி போயிடுச்சா, ஐயோ நம்ம இத்தனை நாளாக உழைச்ச உழைப்பெல்லாம் என்ன ஆறுது அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சிக்காரங்க இடையே பொதுவான ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள இடையில வந்து ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு ஒரு பொய் செய்தியை வந்து பரப்புகிறாங்க. இந்த செய்தி எல்லாமே பொய் செய்தி மக்களே, இதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. அந்த சீமானவர் 2026லையும் சரி, 2036லையும் சரி, 56லையும் சரி, பிஜேபியோட ஒரு காலமும் கூட்டணி வைக்க மாட்டார். இதை நான் வந்து அடித்து சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டார். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு ஊடகங்கள் ஒரு எச்சை ஊடகங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா கச்சிராஜா சொன்னார் இல்லையா, காசுக்காக எந்த வேலை வேணால் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி RS Bharathi சொன்னார்ல, காசுக்காக இவங்க எந்த வேலை வேணால் பார்ப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு ஒரு கேவலமான ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. பிரேக்கிங் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ் சொல்லி காலையிலேருந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் சீமான் அவர்கள் nirmala sitharaman சந்திச்சிட்டாங்க, அரை மணி நேரம் பேசிட்டாங்க. அதே மாதிரி கூட்டணி பற்றி பேசிட்டார் seeman. அதாவது seeman தான் வந்து பார்த்தீங்கன்னா nirmala sitharaman சந்திக்கணும் டைம் கேட்டாராமா. அப்புறம் nirmala sitharaman போனால் போதும் அப்படின்னு சொல்லி ஒரு நட்சத்திர ஹோட்டலுக்கு வந்து டைம் கொடுத்தாங்களாமா. இவர் வந்து கூட்டணி வைக்க தனியாக நின்று இவர் கட்சியிலேருந்து ஆளை போயிட்டே இருக்காங்களாமா. அதனால் இவர் வாழ்க்கையே அரசியல் வாழ்க்கையே அஸ்தமனம் ஆயிருமாமா. அதனால் அவர் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை seeman தான் நடத்தினார், seeman நடத்தினார் அப்படின்னு சொல்லி ஒரு துளியும் ஆதாரம் இல்லாமல் ஒரு போலி செய்தியை வந்து பரப்பிட்டே இருக்காங்க. இப்போது அண்ணன் seeman அவர்கள் nirmala sitharaman சந்திச்சா அதுக்கு ஒரு ஃபோட்டோ இருக்கும்ல, ஃபோட்டோவை போட்டுட்டு இந்த மாதிரி நட்சத்திர ஹோட்டலில் தங்குனா இருந்தாங்க பாருங்கள், இப்படி ஒரு ஃபோட்டோ இருக்குது, இப்போ எப்படி எடப்பாடி அமித்ஷாவை சந்திச்சார் அந்த மாதிரி ஃபோட்டோ இருக்குது அப்படின்னு ஃபோட்டோவை போட்டு சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது, அதுவும் இல்லை. அதே மாதிரி வீடியோ இருக்கா, எந்த ஆதாரமும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. ஆதாரம் இல்லாமல் பொய்யா பரப்பிட்டுறாங்க இந்த திமுகவோட திராவிட எச்சை ஊடகங்கள். இதில் இந்த குணசேகரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடக்கும் சந்திப்பு. seeman வந்து பிஜேபியோட கரைய போகிறாரு, கரைஞ்சிட்டாரு. ஆல்ரெடி அவர் வந்து பாஜகவோட அஜெண்டாவில் தான் இயங்குறாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வெளிப்படையாயிருச்சு. 2026 கூட்டணி வந்து உறுதியாகிவிட்டது, நாத்தாக்கா பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது அப்படின்னு சொல்லி இந்த சன் நியூஸ் குணசேகரை அடிச்சு விட்றாப்புல. அது மாதிரி தான் இந்த கார்த்திகை செல்வன் நியூஸ் 18 இஷ்டத்துக்கு வந்து நியூஸ் போடுறது. கூட்டணி வந்து உறுதியாயிடுச்சு, நாத்தாக்கா வந்து ரகசிய seeman சந்திச்சிட்டாரு. ரகசியமாக என்னடா ரகசியம், என்னடா ஆதாரம் இருக்குன்ட்டோன்னா ஒரு ஆதாரம் கிடையாது. ஆனால் seeman அவர்கள் இப்போ இன்டர்வியூ கொடுத்துருக்காரு பாருங்கடா, அதை நான் முன்னாடி போட்டிருப்பேன் பார்த்துருப்பீங்க. ஏன்டா நான் எதுக்கு போய் சந்திக்க போகிறேன், சந்திச்சா சந்திச்சேன்னு சொல்ல போகிறேன், நான் சந்திக்கவே இல்லை, நான் தான் தனிச்சு நிற்கிறேன்னு சொல்லிட்டேனே, ஏன்டா கற்பனையாக போலியாக நியூஸ் போடுறீங்க? உங்கள் கற்பனை இதே வார்த்தையை சொல்லி கார்த்து போகிறாரு, உங்கள் கற்பனைக்கு வந்து போடுறீங்களா? நான் சந்திக்கவே இல்லைடா. அப்போ திருப்பி சந்திச்சிங்களான்னு கேட்கும்போது நான் சந்திச்சா சந்திச்சேன்னு சொல்லுவேன், எனக்கு என்ன பயமா அப்படின்னு சொல்லி ஆனால் seeman அவர்கள் வந்து இந்த எச்சை ஊடகங்களை வந்து காரி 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 துப்புனார். இது என்னென்னா மக்கள் மனசில் வந்து seeman வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லி கட்டமைக்கிறது. ஏன்னா அந்த நியூஸ் காலையிலேருந்து ஓடிட்டு இருக்கு இல்லையா? எங்கள் வீட்டில் கூட எங்கள் அம்மா கூட என்னது seeman வந்து nirmala sitharaman அவர்களை சந்திச்சாங்களா, ஏடா கூட்டணி கிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அப்போ seeman வந்து போயிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் மனசுலையும் ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்த நாம் தமிழர் கட்சி பாஜக கூட்டணி போயிடுச்சா, ஐயோ நம்ம இத்தனை நாளாக உழைச்ச உழைப்பெல்லாம் என்ன ஆறுது அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சிக்காரங்க இடையே பொதுவான ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள இடையில வந்து ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு ஒரு பொய் செய்தியை வந்து பரப்புகிறாங்க. இந்த கேவலமான ஒரு எச்சை ஊடகங்கள் எந்த ஆதாரமெல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணன் seeman அவர்கள் வந்து ரஜினியை சந்திச்சார் அப்படின்னா ஃபோட்டோ இருக்குது, ஆமாம் சந்திச்சார், வெளியே வந்து சந்திச்சேன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இவங்க வந்து சங்கியை சந்திச்சிட்டார் சங்கியை சந்திச்சிட்டார் அப்படின்னா கூட அதுக்கு நம்ம பதில் கொடுத்தா அதுக்கு ஒரு ஆதாரம் இருக்குது. எந்த ஆதாரமும் இல்லை. இந்த நியூஸ் செய்தி போலி ஊடகங்களை போட்டிருக்கு, உடனே வந்து இணையத்தில் இணைய கூலிப்படை எழுத ஆரம்பிச்சு பார்த்தீங்களா, நாங்கள் அப்பயே சொன்னோம் ரெண்டு பேர் கள்ள கூட்டணியில் இருக்காங்க, இப்போ பார்த்தீங்களா பூனை வந்து வெளியே வந்துருச்சு. என்ன பூனை எங்கடா வெளியே வந்துச்சு? உங்கள் செய்தி பொய் செய்திக்கு ஒரு எல்லையே இல்லையா அப்படின்னு தான். ஆனால் seeman அவர்களை வந்து இவங்களால் கொள்கை ரீதியாக வந்து எதிர்கொள்ளவே முடியாது. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு போலீஸ் செய்தியை பரப்பிவிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு வந்து ஒரு 5% ஓட்டு இருக்குது. அந்த ஓட்டை வந்து அப்படியே லம்பாக வந்து வாங்கணும், அந்த 60 லட்சம் 1 கோடி ஓட்டை வந்து லம்பாக வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆனால் seeman அவர்களை பிஜேபி டீம் அப்படின்னு சொல்லிட்டோம், ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க போகிறாங்க, கள்ள கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த ஓட்டெலாம் நம்மளுக்கு வந்துடும் இல்லையா? அதனால் ஒரு போலியான இழிவான ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அது வந்து இனிமேல் எடுபடாத தம்பி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 13ஆம் தேதி அண்ணன் seeman அவர்களும் சம்பவம் பண்ண போகிறாரு. ஒரு பாஜகவோட கூட்டணி வைக்க போகிறவன் இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பார்க்கவே முடியாது தம்பி. இப்போ வக்பு சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு சட்டம், அந்த சட்டத்துக்கு எதிராக 13ஆம் தேதி மிகப்பெரிய போராட்டம் அறிவிச்சிட்டாரு. இவர் கூட்டணி வைக்க மாதிரி இருந்தால் எப்படிடா இந்த போராட்டத்தை வந்து அறிவிப்பார் அப்படின்னு சொல்லி நாளைக்கு கிறிஸ்டின் முஸ்லீம்லாம் வந்து இவங்க மூஞ்சியில் காரி துப்பாங்க. 13ஆம் தேதி இந்த வக்பு சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தலைநகர்களையும் வந்து போராட்டம் பண்ணுறாங்க நாம் தமிழர் கட்சி. அண்ணன் seeman அவர்கள் வந்து சென்னையில் ராஜீவ்காந்தி திடலில் வந்து அவரும் கலந்துக்கிட்டு அவர் வந்து பேசுகிறாரு. இப்படிப்பட்ட ஒரு பிஜேபிக்கு எதிராக செயல்படுறவனை எழுதிட்டு போடுறவரை பிஜேபியோட பிடிஎம் கள்ள கூட்டணி வச்சிருக்காரு. அவர் வந்து குருமூர்த்தியை பார்த்தாரு தெரியுமா, ஆடிட்டர் குருமூர்த்தி. அப்புறம் வந்து தினமலர் கோபால்ஜியை சந்திச்சார், கள்ள கூட்டணியில் இருக்கார். பெரியாரை வந்து அவர் ஏற்று பேசுறதுக்கு காரணமே வந்து சங்கிகள் சொல்லி தான், nirmala sitharaman மோடி சொல்லி தான் ஃபண்டு கொடுக்குறாங்க அப்படி இப்படின்னு அவதூறு பரப்புறாங்க. பிஜேபியோட கூட்டணி வைக்கிறவன் எப்படி வக்பு சட்டத்துக்கு எப்படி எதிராக வந்து போராட்டத்தை அறிவிக்க முடியும் சொல்லுங்கள்? எப்படிடா அறிவிப்பீங்க? எதை எப்படி அறிவிப்பார் சொல்லுங்கள்? இந்த வக்பு சட்டம் அப்படிங்கிறது இஸ்லாமியர்களோட உரிமையை பறிக்கக்கூடிய சட்டம் அப்படின்னு சொல்லி எப்படி seeman அவர்கள் வந்து பேசுவார்? இப்போ நடிகன் விஜய் வந்து நான் போராடுறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சார். ஒரு 4 மாவட்டத்தில் மட்டும் சும்மா ஒரு 4-5 பேரை கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுவும் போலீஸ் வந்தோடனே கைது பண்ணுவாங்க. எப்போயுமே போலீஸ் கைது பண்ணுவாங்களா போராட்டம் நடத்த அனுமதி வாங்காமல் போராட்டம் நடத்தினா அதுக்கு வந்து ஓடுறானு. அந்த நடிகர் விஜய் வந்து வரவே இல்லை. ஆனால் அந்த seeman அவர்கள் ராஜீவ்காந்தி திடலில் வந்து பாருங்கள், இந்த சட்டத்தினால என்ன பாதிப்பு அப்படிங்கிறத அக்கு வேற ஆணி வேறையாக வந்து எடுத்து வைப்பார். அப்போ அந்த அளவுக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் கிறிஸ்டின்களுக்கு ஆதரவாகவும் தமிழர்களுக்கு உண்டான பிரச்சனைக்காகவும் இப்போ வந்து பஞ்சமி நில மீட்புக்கு அண்ணன் seeman அவர்கள் அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி 12 லட்சம் ஏக்கரை மீட்கணும் அப்படின்னு சொல்லி போராடினார். அப்போ தமிழர்களுக்கு உண்டான விஷயத்துல இந்த மாதிரி இஸ்லாமியர் பாதிக்கப்படுறாங்கன்னா முதல் குரல் கொடுக்கறது அவர் தான். அப்போ இஸ்லாமியருக்கு ஆதரவாக இருக்கவர் எப்படி பாஜகவோட கூட்டணி போவார்? இது வந்து என்ன மாதிரியான ஒரு செய்தி, இஷ்டத்துக்கு வந்து அடிச்சு விட்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்காரர்கிட்ட நம்ம வந்து ஃபோன் பண்ணி கேட்டோம்.
இருக்குது.
அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி nirmala sitharaman மூலியமாக வந்து ஒரு ஆள் வந்து வந்திருக்காரு அண்ணன் seeman அவர்கள்ட்ட, இந்த மாதிரி வந்து nirmala sitharaman உங்களை சந்திக்கணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் amitshah Modi அவர்களும் உங்கள்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அண்ணன் seeman வந்து என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கும் போது தான் இந்த மாதிரி கூட்டணி விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அண்ணன் seeman அவர்கள் தெளிவாகவே வந்து சொல்லியிருக்காரு. அந்த இடை தரகர் இருக்கார்ல, அந்த தரகர்கிட்ட அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது, நான் வந்து தனிச்சு தான் நிற்பேன், நான் வந்து 100 வேட்பாளரை வந்து இதை தேர்ந்தெடுத்துட்டேன், அடுத்து நாங்கள் வந்து 230 நாள் அறிவிச்சிட்டு 2026 தனிச்சு தான் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் தெளிவாக என்ன சொல்லிட்டாரு வந்து அண்ணன் seeman அவர்கள்ட்ட அந்த nirmala sitharaman சார்பாக வந்து அவங்க கேட்டவங்கள்ட்ட சொல்லிட்டாரு. இவ்வளோ தான் நடந்திருக்குது, ரெண்டு பேரும் சந்திக்கலாம் இல்லை, சந்திக்கலாம் அப்படிங்கிற முயற்சியில் வந்து பிஜேபிக்காரங்க இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே இவங்க எப்படி செய்து போடுறாங்க, seeman அவர்கள் வந்து இதுக்கு மேலே தனியாக நின்னோம் அப்படின்னா ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி அப்படியே பிஜேபியை வந்து சந்திக்க seeman வந்து டைம் கேட்டாராம்மா. அவங்க வந்து சரி வாங்க சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம்மா. எல்லாம் கட்சி விட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஏண்டா கட்சி விட்டு வெளியே போகிற நியூஸ் போடுறீங்களேடா, 25 மாநில ஒருங்கிணைப்பாளர் seeman ஐ வந்து அறிவிச்சிருக்காரு, இத்தனை வேட்பாளர் வந்து அறிவிச்சிட்டு இருக்காரு, அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு வந்து தெரில, எத்தனை பேர் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? எப்போ பார்த்தாலும் பொய் செய்தி போலி செய்தி, seeman வந்து பிஜேபியோட பிடிஎம்னு சொல்லி கட்டமைக்கணும். குருமூர்த்தியை சந்திச்சு விட்டார், ஆர்எஸ்ஐ சந்திச்சு விட்டார், பெரியாரை தப்பாக பேசுறது காரணமே வந்து இவங்க தான் அவங்க தான் அப்படின்னு சொல்லி பொய் செய்தியை கட்டமைச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த செய்தி எல்லாமே பொய் செய்தி மக்களே, இதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. அந்த seeman அவர் 2026லையும் சரி, 2036லையும் சரி, 56லையும் சரி பிஜேபியோட ஒரு காலமும் கூட்டணி வைக்க மாட்டார். இதை நான் வந்து அடித்து சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டார். ஏன்னா பிஜேபியோட நாம் தமிழர் கட்சி போச்சுன்னா நாம் தமிழர் கட்சி அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானுக்கு தெரியாத அவரே சொல்லியிருக்காரு. இதே இதை நான் தனித்து நிற்கிறனால தான் என் கூட வந்து இவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க. நான் பிஜேபியோட கூட்டணி போனேன் அப்படின்னா அந்த நானும் வந்து இல்லாமல் போயிடுவேன். அது மட்டும் அடுத்து ஒரு தலைமுறை நான் வந்து வர்றேன் உங்களுக்காக நான் போகிறேன் அப்படின்னா நம்பாதுங்க. அப்போ நான் வந்து தவறு செய்ய மாட்டேன், நான் வந்து ஆட்சியை பிடிக்கிறனோ பிடிக்கலையோ, ஜெயிக்கிறனோ ஜெயிக்கலையோ அது எனக்கு தெரியாது, நான் தனிச்சு நிற்பேன், மக்களுக்காக போராடுவேன், மக்கள் பிரச்சனை ஒன்றுன்னா என் குரல் வந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி தான் அண்ணனுடைய ஸ்டாண்டை வந்து அவர் எப்பயோ சொல்லிட்டாரு. அப்போ நம்மளை போன்றவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி 2026 வந்து ஜெயிக்கிறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கோம், மும்முரமாக வேலை பார்த்துருக்கோம். இந்த நேரத்தில் இந்த மாதிரி போலீஸ் செய்தியெல்லாம் வரும், இன்னும் அதிகமாக பரப்பி விடுவாங்க. அதெல்லாம் எதுவுமே நம்பாதீங்க, இதெல்லாம் போலீஸ் செய்தி, ரூமர்ஸ் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்தாக இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். nirmala sitharaman அந்த seeman சந்தித்ததுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, ஒன்றும் இல்லை, இது போலீஸ் செய்தி அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.